சரீரத்தை கொடுத்த.
நீ பாதி கொடுத்துட்டு தான் நாங்க லோல் போட்டு கிடக்குறோம்.
அது மட்டும் கிடையாது, அது மட்டும் கிடையாது, பெண்களுக்கு முதல் உரிமை கொடுக்க வேண்டும் அப்படி என்றுதான் இந்த புவியில பெண்கள் தான் கற்பு நிறைந்த, ஆண்கள் கற்பு நிறைந்தவங்க யாருன்னா சொல்லியிருக்காங்களா?
ஆமா. அப்படி என்று இல்லை.
சொல்லுவாங்களா உங்கள?
கற்பு நிறைந்தவர் பெண்கள் தான் என்று சொல்வதற்காக தான் அந்த 7 நாள் பரியந்தம் என் இரு கண்களை மூடி வச்சிருந்தேன்.
வர்ற கற்பு அவங்க பேரு புகழ் வாங்க.
உன்னுடைய பேரும் புகழும் வாங்க வேண்டும் என்று.
ஆ சரி,
மவுக்கில்லாரா வந்தால் யாரு?
யாரு?
நீங்க நாராயணியா வந்தது நானு இருக்கட்டும், அதுவும் போகட்டும், அது போகட்டும்.
அடியேன். நலாங்கனியா வந்தவ நீ, சரிதானா? வேற யாரும் கிடையாது.
உனக்கு நான் என்ன சொல்றேன், முதல் தெய்வம் உனக்கு தெரிஞ்சா சொல்லினா எனக்கு நான் சொல்றேன்.
ஏய் பார்வதா,
ஏமா ஏமா உங்களுக்குள்ள சண்டை தேவை உக்காருமா, யாரு வராங்க பாப்போம்.
உனக்கு தெரியுமா?
உன் பெருமை நான் சொன்னா இப்ப இதாகிவிடும். ஆணை உரித்து மதகரியின் தோலை போற்று அடியும் பட்டீர் மானம் அழிந்து திரிந்த இந்த மதுரை சொக்கர் ஞானம் இது பெற்று வாழ்வதெல்லாம் சொக்க நாயகியால் நான் பானை பிடித்த முகத்தை என்னாலதான் உனக்கு
தெரியும். பானை புடிச்சிட்டா சாப்பாடு அது உள்ள வராது தம்பி. கொல்லி வேலில லோலு பட்டு வாங்க, இதை வெள்ளம் ஆட்சி கொடுத்து பாரு.
ஆமா எல்லாம் ஆச்சு.
இதை எடுத்தாந்து கொண்டாந்து 10 மூட்டை வீட்டுல போட்டா தான் கொண்டு போய் ரைஸ் மில்ல குத்தியாந்து கொடுத்தா தான். இன்னைக்கு அது கூட ரைஸ் மில்ல குத்துறதுக்கு இன்னைக்கு ஆள் கிடையாது.
ஆளு கிடையாது.
பையரிசி வாங்கி வந்து போடுறோம், திறமையாக்குறோம். 5000 ரூபாய் பண்ணும், 5000 ரூபாய் நான் சாவறதுக்குள்ள 5000 ரூபாய் ஆயிடும் ஒரு பை அரிசி.
அழையங்க குத்தாது போடுற சாப்பாடு செய்யணுமே.
எல்லாரும்.
யாரு சாப்பாடு செய்யறாங்க?
அன்னைக்கு 10 மூட்டை வீட்டுல குத்தி ரைஸ் மில்ல அடாது வேசி போட்டு குத்தனா. அன்னைக்கு எந்த காசு இந்த நெல்லி விலைலாம் ஏறல. கடவுளுக்கு கற்பதமா, அந்த அம்மனுக்கு கற்பதமா 20 ரூபாய் ஒரு மூட்டை நெல்லி.
ஆமா.
நான் கொண்டு போய் 20 மூட்டை நெல்லி வீடூர்ல கொண்டு போய் செட்டியார் கடையில போட்டுட்டு, கத்திரிக்காய் மாணிக்க செட்டியார்கிட்ட போட்டுட்டு ஒரு மாசம் சென்று அந்த காசியை வாங்கினேன்.
ம்
அன்னைக்கு ஊரியா மூட்டை எவ்வளவு தெரியுமா?
எவ்வளோ?
3000 ரூபாய் ஒரு ஊரியா மூட்டை.
3.50. ம்
ஒரு தவிடு, இந்த கோதுமை தவிடு எண்ணெய் அன்னைக்கு என்ன விலை தெரியுமா? 2 ரூபாய்.
இன்னைக்கு 1.5 ரூபாய் தான்.
இன்னைக்கு 1250 ரூபா, 1350 ரூபா ஒரு மாவு.
ம் ஆ
இந்த மரவள்ளி மாவு இருக்குது, அது 2 ரூபா எனக்கு தெரிஞ்சு.
ஆ 2 ரூபா. ஆ ஆ
உளுத்தம் பொட்டு 2 ரூபா, துவரம் பொட்டு 2 ரூபா, 50 50 கிலோ நான் வாங்கி வந்திருக்கேன்.
ஆ சொல்றாரு, நான் தூங்குறேன் பாரு உட்காந்து.
நான் மாடு வச்சுக்கின்னு கறந்தாப்பேன்.
ஆ ரைட்டுங்க.
இன்னைக்கு எவ்வளோ போய் நிற்க தெரியுமா?
ஆ ஆ 2000 ரூபாய்.
துவரம் பொட்டு 2000 ரூபாய், உளுத்தம் பொட்டு 2000 ரூபாய், கோதுமை தவிடு வெறியும் உமி அதுக்கு 1350 ரூபாய்.
ஆ ஆ அந்த உமி என்பது யார் தெரியுமா?
சரிதானா? அதுக்கே அதுக்கு பேர் ஒன்று வச்சு டவர் ஒன்று கதிர் ஒன்றுன்னு வச்சுட்டானு பேர்.
ம் ம் ம்
சரிதானா? அந்த கதையெல்லாம் விடு. அன்னைக்கு ஆளுங்களுக்கு கூலி எவ்வளோ தெரியுமா?
ஆ ஆ
2 ரூபா. நான் மீன் வியாபாரம் பண்ணக்கூட இந்த நெல்லவாடுல வந்து ஒரு கூட மீன் எவ்வளோக்கு எடுத்து போனேன் தெரியுமா?
ஆ
22 ரூபாய்க்கு 4 ஆள் தூக்கி வச்சான் என் சைக்கிளில்.
ஆ அப்பா.
எவ்வளோ உழவுல நீட்டு கவலை மீன்.
ஆ
அந்த கவலை நான் அதுலேருந்து பார்க்கவே இல்லை. 22 ரூபாய்க்கு வாங்கி 4 ஆள் ஒரு கூடை தூக்கி இப்போ சைக்கிளில் வச்சாங்க.
ஆ சரி.
அதை இங்கேருந்து எடுத்து போகக்குள்ளே ஒரு ரூபாய்க்கு 110 கவலை போட்டான் அன்னைக்கு.
ம் ஆ இன்னமும் மறக்கல.
கேட்டு பாரு, என் கூட வயசானவங்கெல்லாம் இங்கே இருக்கு தெரியும்.
இன்னைக்கு கும்பலுக்கு வாத்தியாரா இருந்தாலும் அதை மறக்காதங்கிற
உண்மைதானே?
மீன் பிடிச்சவங்க உண்மை தானே? 10 வருஷம் மீன் வியாபாரம் பண்ணேன், 10 வருஷம் பிராந்தி வியாபாரம் பண்ணேன், 10 வருஷம் சாராய வியாபாரம் பண்ணேன். அதுக்கு பிற்பாடு 40 வயசுல தான் அந்த நாடகத்துறைக்கு வந்தேன். மீதி நேரம்லாம் கொல்லிவேல் வேலை தான் செஞ்சிருந்தேன். இதுதானா? நான் நாடகத்துறைக்கு சின்ன போதில் கற்றுக்கின கண்டி எங்கள் அப்பா எங்கள் அம்மா என்னை விடலை. ஏன்? இந்த நாடகத்துறையில் 2 கட்டுமானம் வேணும். ஒன்று குடிக்கிற கட்டுமானம் வேணும், இன்னொரு பெண்களுடைய கட்டுமானம் வேணும். இது உள்ளவன் தான் இந்த நாடகத்துறைக்கு வரலாம். எங்கள் அப்பா எங்கள் அம்மா விடலை அன்னைக்கு.
உங்களை பாராட்டுகிறேன் சுவாமி.
சரிதானா?
ஏனென்றால் யாதியில நீங்க செய்ததை கூட மறைக்காம கும்பலுக்கு வாத்தியார்
உண்மை.
ஏன்னா தலகாணி எனக்குதுன்னா
இருந்தாலும் சொல்லாம சொன்னீங்க பாரு.
வசந்தியா மெரியடி கூட துடைச்சிக்கிறேன்.
நான் என்ன சொல்றேன்,
காசு எனக்கு.
நேரம் அவ்வளவு கஷ்டம்.
கருவாட்டு மூட்டையை 15 மூட்டையை கந்தாட்டுக்கு போனோம். 15 மூட்டை எங்கள் அனுமந்திலேருந்து நான் தூக்கி போட்டுக்கிறேன். ஒருத்தன் 50 ரூபா கேட்டான் 15 மூட்டைக்கு பஸ்ஸில் தூக்கி போகிறதுக்கு. இது மாதிரி தான் கும்பலை போய் இறங்கிக்கிறேன். நான் ஷட்டரெல்லாம் வேஸ்ட்லாம் கட்டிக்கிறேன். எனக்கு என் கும்பல். அப்போ 40 வயசுக்கு ஒரு கும்பல் அங்கே போட்டுக்கிறேன். அங்கே போய் இறங்கினா வாத்தியார் கருவாட்டு மூட்டை தருவாங்க. ஏமா அவங்கெல்லாம் அந்த ஆள் 50 ரூபாய்க்கு குறைய மாட்டேன்றான். அந்த ஆள் அப்படி போன பிறகு ஏங்க எனக்கு ஒரு 5 ரூபாய் தரேன், நான் தூக்கி போட்டுறேன். என்னங்க நான் 20 ரூபா தரணும். ஐயோ எனக்கு தேவையில்ல, 15 ரூபா கூட. வண்டி வந்தால் நிறுத்தினேன். வண்டி வந்தால் கை காட்டினாங்க, நிறுத்தினேன். பட்டு பட்டுன்னு ஒரு 10 மூட்டை உயரத்துக்கு போட்டாங்க. அவன் கிளீன் இருந்தானே கீழே ஒரு கோட்டார் மாரி இருக்குது போல, அது உள்ளே எடுத்து போட்டான் பட்டு பட்டுன்னு. அந்த அம்மா கொண்டாந்து 20 ரூபா கொடுத்தாங்க. எனக்கு தேவையில்ல, 15 ரூபா போனோம். 75 பைசா ஒரு டீ நிறையா போட்டு அமுக்கி அமுக்கி குடியா ஒரு டீ. என்ன பேர் கசன் ஒரு வாத்தியார் என்னன்றாரு, தம்பா சுந்தரம் நான் ஒன்று ஒன்றும் சொல்ல, அதுக்குள்ளே இருக்கிறவங்க என்னன்றாங்க, ஒரு வாத்தியார் கருவாட்டு மூட்டை தூக்கி போடுறாரு, இன்னைக்கு இருக்கட்டும் இருக்கட்டும் நாங்கள்.
செய்யும் தொழிலே தெய்வம், அதெல்லாம் கடைபிடிச்சிருவோம்.
அப்புறம் இருக்கிறவங்க ஏன் நான் எனக்கு கூட ஒரு டீ நாங்கள். எப்பா இது கருவாட்டு வாசனை அடிக்கும், இந்த காசுக்கு நீங்கள் டீ குடிக்காதீங்க, இது உண்மை. இந்த அம்மனுக்கு சரியா இது உண்மை.
கரெக்ட் இல்ல?
அன்னைக்கு எந்த செய்யக்கூடிய தொழில் இன்னைக்கு இங்கே மீன் பிடிக்கிறாங்க. அப்படியே அந்த வேலை தவிர்த்து விட்டு போனால் நான் அங்கே மீன் பிடிக்கிறேன் ஆற்றுல.
ஆத்துல ரைட்டு.
என் பிள்ளைங்களாம் வலை விட்றாங்க.
ம்
நான் போய் நம்ம கஜாவில் வச்சு மீன் பிடிப்பேன்.
ம்
ஒரு நாளைக்கு 1000 ரூபாய்க்கு மீன் விற்பேன், 2000 ரூபாய்க்கு மீன் விற்பேன்.
அதுக்கு என்னங்க,
போன வருஷம் இன்னும் நானும் 5000 ரூபாய்க்கு மீன் விற்றேன் ஒரே நைட்டில்.
ஜிலேபி விரல் மீனா விற்கிறீங்க.
அங்கே பெரிய காசு எங்களுக்கு. இங்கே அது உங்களுக்கு காசு கம்மியான காசாக இருக்கும், எங்களுக்கு அது பெரிய காசு. இந்த தொழில் மட்டும் இல்லை, அதை விட்டுட்டு அப்படியே விவசாய தொழில் போயிடுது. 15 லட்சம் ரூபா போச்சு. யாருக்கும் சொல்ல முடியாது. 15 லட்சம் ரூபாய் இருந்தால் தான் என் நிலம் சீர் பண்ண முடியும்.
ஆண்டவன் நடப்பார் நடப்பார், கடவுள் கொடுப்பார்.
பயிரெலாம் போனால் போதும். அது போல ஏய்
அதனால உனக்கு முதல் தெய்வம் செஞ்சா சொல்லு, நான் எனக்கு நான் சொல்றேன்.
ஏமா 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 இருமா, நான் சொல்றது கேளுமா. இப்போ குடும்ப சண்டைக்கு வரல, நீங்க உட்காருங்க. யார் வராங்க பாப்போம். ஏமா நேரம் ஆகுது.
ஏய் உலகத்துல பெரிய தெய்வம் நான் தான், என்ன மிஞ்சிய தெய்வம் கிடையாது.
ஏமா கடலுக்கு போகணுமா நான்?
அவர் நந்தன் முகுந்தன், அவர் எந்தன் தமையன், அவர் நாரணன் பரிபூரணன்.
உலகத்துல
எங்க அண்ணன் பகவான முதல் தெய்வம் சொல்லு, அது ஒத்துக்கோ.
ஏத்துக்கிறேன்.
உன்னை போய் முதல் தெய்வம் நீ சொல்றியே.
எம்மா இருமாப்பு தெரியுமா உங்களுக்கு?
ஏன் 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 பேசாத.
ஒரு வீட்டுல மன கழுவுனாலும் கோவிந்தான்றாங்களாம், பிணம் கழுவுனாலும் கோவிந்தான்றாங்களாம், சாமி தூக்கினாலும் கோவிந்தா, உன் பொண்ணு பெரிய மனுஷானாலும் கோவிந்தா,
கோவிந்தா. ஆமா கோவிந்தா. இப்ப என் பொண்ணு தான் பெரிய மனுஷன் ஆகணும், மத்தவங்களாம் ஆகக்கூடாது.
ஏ கேட்டியாடா?
அனைத்துக்கும் கோவிந்தா. என்ன ஒரு ஆள் கூட கூப்பிடல.
ஏன்
ஆனால் ஏய் 1000 கோடி விண்மீன் வானிலே இருந்தாலும் சரி,
யாரு
இருந்த பாயிலும் சரி.
ஒரு சந்திரனுக்கு ஈடாகாது.
ஆமாங்க,
1000 முயல் குட்டி ஒரு கானகத்துல இருக்கும்.
இருந்தாலும் தெரியாது,
வெளி தெரியுமா? ஒரே குஞ்சரம் சொல்ல முடியாத ஆணை குட்டி இருந்தா அனைத்து பேருக்கும் தெரியும்.
அது தெரியும். ஆமா
அது போல 1000 பேர் சும்மா கோவிந்தா கோவிந்தான்றது பெருசு கிடையாது. ஒருவன் என்ன உள்ள அன்போடு ஒருவன் கேட்கின்றான், என்னை துதிக்கின்றான்.
நீயா யாரு
ஆமா, காலையில இருந்து ஒரு விவசாயி வேலையை செஞ்சுட்டு நல்லா வயிறு ரொம்ப சாப்பிட்டுட்டு
செய்து சாப்பிட்டுட்டு.
நல்லா கேளுங்க.
படுக்கும் பொழுது அடடா இதே கடவுளை புண்ணியத்துல நல்ல வேலை செஞ்சோம், உடம்பு வலிலாம் தீர்ற மாதிரி வகுத்துக்கு சாப்பாடு போட்டாங்க, சாப்பிட்டுட்டேன்.
ஆமா
ஆனா ஒரு வாய்க்கு வெத்தலை செலவு இல்லாத சிவசிவான்னு படுக்கிறோம்.
அங்க என்ன இல்லாததுக்கு தான் உன்னை சிவசிவான்
அப்ப உள்ள அன்பு, அப்ப உள்ள அன்போடு ஒருவன் என்ன கூப்பிடுறான்னா,
எல்லாத்துக்கும் கூப்பிடுறது இவருக்கு பெருமையா போச்சா.
ஆமாண்டா, ஏய் 1000 பேரு மெப்புக்குனாலும் கோவிந்தாடுறது பேச கிடையாது.
ஒரு வாய் வெத்தலை சேரவல சிவசிவா.
நான்
உள்ள அன்போடு.
ஒரே ஒரு லட்டு, ஒரே ஒரு லட்டு கொட்டுது துட்டு.
அதை விட விட. சரி, நான் கேக்குறேன். இரு இரு விடு.
ஒரு லட்டு கொட்டுது.
ஏய் பார்வதா, அவன் தப்படிக்கும் தாதனாச்சே
இப்ப நான்
தாம் தட்டு தாம் தட்டு தாம் தட்டு தாம்.
அடி உந்த நன்னானும் அந்த திருட்டு கண்ணனுமே
ஒரே தப்பாடிக்கும் தாதனாச்சே உந்தனும் அந்த திருட்டு கண்ணனும்.
அவன் தாலியா இருக்கும் கண்ணன் ஆச்சே உந்த அண்ணனும்.
அத சொல்லுங்க, அதுதான்.
சரி, உங்க அண்ணன் பெரியவன் மார்கழி மாசம் ஆச்சுன்னா கப்பு சேமங்களும் கையில் எடுத்துக்கின்னு
இரு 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 இருடா.
ஆமா அது சொல்லு.
வீதி வீதியா என்னையா கூப்பிடுறான் அவன்.
என்ன
மன்னாதி புதமணி வெண்ணாதி அண்டமும் மறை நான்கு மணி முடிமணி மணியினி ஒளியினி ரதினி புனலினி மண்டலம் இரண்டு ஏழு நீ பெண்ணு நீ அணு நீ பொருளு நீ இருளு நீ போதிக்க வந்த குரு நீ குழனா கிரகங்கள் 9 மணி இந்த புவனத்தை பெற்றவன நீ என்னறிய ஜெவ கொடியல் குருவரையார் புறப்பேன் ஈசனே சிவகாமி நேசனே என என்று செல்ல நான் அரகரோம் அரகரோ.
அதுதான் சொல்றாங்க. மண்ணுலக அரசு வேண்டேன், மற்றும் ஒரு மந்திரம் வேண்டேன், விண்ணுலக அரசு வேண்டேன், வேனது வேண்டேன், சிந்தை பண்ணுமோர் பக்தி செய்யும் உன் பாக்கியமே கிடைத்தால் போதும். அறிவோம் கண்ணனே மனமிறங்கி கண்ணருவாயே.
என்ன
இந்த வான வைகுண்ட மதை அரசாட்சி செய்து வரும் மருமோகன ரூபனே அச்சுதா நந்தனே மருவிய சிறுவன் என் குறை தீர்த்து அருளுவாய் எங்கள் வரதராஜ கடவுளே. எங்க அண்ணன் என்ன சொல்லி போறாங்க தெரியுமா?
உங்க அண்ணன் பெருமை சொல்லாத எனக்கு ரொம்ப.
அதான் நான் என்ன சொன்னேன்?
உங்க அண்ணன் பெருமை சொல்லாத, ரொம்ப கோவம் வரும்.
என்னடாப்பா என்ன?
என்ன என் பொண்டாட்டிக்கு மண்ணிட்டுங்க மயிறு
டேய் முடின்னு சொல்றா, முடின்னு சொல்றா.
முடிய
மூட்டி திருப்பதிக்கு வேண்டிய பக்கம் எனக்கு தெரியாது. இங்க இருந்து போகும்போது ஏகாம்பரம் எல்லாம் வச்சு போனா,
ஏகாம்பரம், டே கனகாம்பரம் பூடாடி. ஐயோ கனகாம்பரத்தை ஏகாம்பரம்ன்றான் பாரு.
ஏகாபுரம் மட்டும் இல்ல, பக்கத்து வீட்டுல 4 பேரை இட்டுன்னு போனான்னு சொல்லு.
கனகாமரம் பூ தலை நிறைய வச்சு போனேன். இப்ப எந்த நேரத்துல ஏறி போனான்னு தெரியல.
ம் ரைட்டு.
நானும் தான் பின்னாடியே போனேன். திரும்பி பாக்குறதுக்குள்ள வெங்கல சட்டி கவுத்துக்குன்னு வர்றேன்.
மொட்டை முடி காணிக்க கொடுத்துட்டாங்க, வராங்க.
மயிரை பிடிங்கன்னு விட்டான் உங்க அண்ணங்காரன்.
ஆ சரி.
சரி மயிறு போச்சுன்னா வாழ்ந்துடும்.
ஆ ஆ முடி காணிக்க மயிருன்றான் பாரு.
சரி இப்படியே போனோம்.
ஆ
கஷ்டப்பட்டு தொங்க தொங்க அரை பவுனு தாலி.
ஆ
இவன் வெளியிலே மஞ்சா கவரை வாங்கி கட்டிட்டா பகுதி எனக்கு தெரியாது.
ஆ
கண்ணு எதிர அரை பவுனு தாலியை உண்டியில போட்டு
யாரு உன் பொண்டாட்டி?
தாலி அறுத்த கோவிந்தாவா.
ஏடா இர. சரி, உன் மனைவி எதற்காக உண்டியில தாலியை போட்டாங்க?
ஆனா வவுத்து வலிமா, தீரா வவுத்து வலிமா.
உனக்கு தீரா வயிற்று வலி, எல்லா டாக்டரும் போய் பார்த்து தீராதுமா, சீக்கிரமா போய் சேர்ந்துருவான் அப்படின்னாங்க.
ஆமா ஆமா. ஆ
உன் மனைவி என்னான்னு வேண்டினாங்க?
வவுத்து வலி குணமானா ஆமா
ஆண்டவா பகவானே, என் கணவருடைய குலவழி நீங்கிவிட்டால் நான் அணிந்திருக்கக்கூடிய மாங்கலித்த உண்டியில் செலுத்துறேன்னு பிரார்த்தனாங்க.
விட்டால் வேண்டுங்க
சொன்ன உடனே என்னாச்சு?
வேண்டணும்னு வவுத்து வலி போயிடுச்சு. அது உண்மைதான்,
நல்லா கேளுங்க. உன் வலி நீங்கினத்துக்காக தானே அந்த பிரார்த்தனையை செய்த பிரார்த்தனை நிறுத்தப்படாதுன்னு உங்க மனைவி கொண்டாந்து உண்டியில போட்டாங்க அந்த தாலியை.
நியாயமான வார்த்தை.
ஆ
இதே போட்டுதே ஒரு மாசம் ஆயிடுச்சு தாலி.
ஆ ஆ
எனக்கு வவுத்து வலி இல்லை. உங்க அண்ணன் ஓக்கியமா இருந்தா நான் சொன்ன வேண்டுதலை நிறைவேற்றிட்டேன்.
இருந்தா ஆ ஆமா.
நிறைவேற்றிட்டா இல்லையா? உங்க அண்ணன் ஓக்கியமா இருந்தா என் பொண்டாட்டி வெறும் தாலியோட கழுத்தோட இருக்கிறாளே, அந்த தாலியை மணி ஆர்டர் பண்றதுல உண்டியில போட்ட தாலிய சொல்லுமா?
ஆ ஆ எங்க அண்ணனும்
என் வலி என் உனக்கு என் வவுத்து வலிக்கு நான் பெறாத்தனத்துக்கு உண்மைதான்.
ஆ ஆ
என் வவுத்து வலி தீர்ந்து போச்சு. உனக்கு பெறாத்தன கடமைக்கு உண்டியில போட்டேன்.
ஆ ஆ
உண்டியில அது முடிஞ்சு போச்சு இல்லையா? அந்த உண்டியில தாலி சும்மா தானே கிடக்குது.
ஆ
அந்த தாலியை மணி ஆர்டர் பண்றமா பண்றது இல்லையா?
உனக்கு தான் வயிற்று நல்லா போச்சு, மறுபடியும் வந்ததுண்ணா.
அதான் அது எப்படி வருவா?
எப்பா போய் வாயப்பா. நான் என்ன வாணாயப்பா வாணாயப்பா.
தாலி அறுத்துக்கணும் விட்டுட்டான் உங்க அண்ணங்காரன். உங்க அண்ணன் பெருமை சொல்ற
பார்வலா,
நான் என்ன சொல்றேன்,
நீ.
ஆணும் பெண்ணும் ஒருமிக்க இருப்பதுதான் உலகத்திலே.
எங்க அண்ணனையும் விடு, எங்க அண்ணனையும் விடு. உலகத்துல முதல் தெய்வம் யாருன்னு சொன்ன நீயும் கிடையாது, எங்க அண்ணனும் கூட கிடையாது. உலகத்துல முதல் தெய்வம் யாரு தெரியுமா? சக்தியால் படைத்தது இந்த உலகம்.
ஏம்மா
இது சதா சிவத்தால் விளைந்த இது கலகம். உலகில் சத்து சித்து வித்து பூதல் அத்தனையும் படைத்தவன் நானே எந்த கோன். உலகத்துல என்ன முதல் தெய்வம் சொல்லு? சக்தி இல்லையே சிவன் இல்லை.
அட நிறுத்தியா?
அது சொல்லுமா.
உலகத்துல எங்கு பார்த்தாலும் இப்ப கூட திருவிழா யாருக்காக வந்துக்கிறா? ஒரே ஒரு இரவுல நாராயணா. இப்ப ஒரே ராத்திரிலே இரவு 10 மணிக்கு தாம்பலம் கொடுத்து எப்போ நடத்துற?
யாரால?
யாரால? என்னால? இது மட்டும் கிடையாது, வடநாட்டுலாம் போனோம்னா
உனக்கு என்ன ஒரே ராத்திரி சிவராத்திரி, எங்க அம்மாவுக்கு நவராத்திரி. இப்ப உன் பக்கமா நான் அது
அதான் இவன் எந்த பக்கம் வருதோ அந்த பக்கம் வருவான் பாரு.
ஏய், என் பக்கம் யாருமே தேவையில்ல, நான் தனியா நின்று சமாளிப்பேன்.
எங்க வேணாலும் சமாளி. எங்க அம்மாவுக்கு நவராத்திரி. அது மட்டும் இல்ல, ஆடி மாசம் 30 நாளும் கூழ் குடிப்போம்.
ஏய், அது கிடையாதுடா.
கவுரு பேச்சாக்கிறவன் கூட குடிக்கிறான்.
நமக்கு இப்ப அதை விடு.
உனக்கு மீச தண்ணி.
இங்கெல்லாம் ஒரு ராத்திரி ஒரு ராத்திரி ரெண்டு ராத்திரி தான் இங்க திருவிழா நடத்துவாங்க.
ஆமா.
ஆனா வடநாட்டுலாம் நமக்கு 18 இரவு, 15 ராத்திரி, 22 ராத்திரி ஒரே ஊர்ல பாரத கூத்து தெரியுதா?
பாரத கொடுத்தோம்.
அதோ மரக்காணம் இப்ப 22 ராத்திரி ஆகி போச்சு.
ஆமா.
நாங்க ஆடும் போதெல்லாம் 13 ராத்திரி. மரக்காணம் இப்ப 22 ராத்திரி, திண்டிவனம் 22 ராத்திரி, ஒரத்தி 22 ராத்திரி, ஓசூர் 22 ராத்திரி, விடால் நெற்குணம் 22 ராத்திரி, மருதாடு 22 ராத்திரி.
ஆமா. ராத்திரி உண்மைதான். ஆஹா. உண்மைதான். ராத்திரி.
ஒரே ஊர்லடா தொடர்ந்து நடக்கும் அந்த பாரத கூத்து.
ஆமா.
இதெல்லாம் யாரால? ஒரு ராத்திரிக்கு
நீ மட்டும் தனியா இருக்கிறதால தானே நான் 5 பேரா வந்து கூட இருக்கிறதால தான்.
அப்ப யாரு என்ன கோயில் சொல்றாங்க?
நீ மட்டும் தனியா இருக்கிறது இல்ல.
திரௌபதி அம்மன் கோயில் சொல்றாங்களா?
அர்ஜுன பெருமான் கோயில்னு சொல்றாங்களா இல்ல துரோபதி அம்மன் கோயில்?
ஏய் ஏய், கடலூர் மாவட்டத்திலையும் விழுப்புரம் மாவட்டத்திலையும் வந்தவாசி மாவட்டத்திலையும் எத்தனை திரௌபதி அம்மன் கோயில் உனக்கு தெரியுமா?
எத்தனை
எத்தனை தர்மராஜா கோயில் உனக்கு தெரியுமா?
எங்க
எத்தனை அரவான் கோயில் உனக்கு தெரியுமா?
தெரியலங்க
11 அரவான் கோயில்.
மொத்தம்
ஆமா, 32 தர்மராஜர் கோயில்.
கோயில்.
மீதி இருக்கிறது 236ல மீதி இருக்கிறது தான் அந்த அம்மன் கோயில். அது தெரிஞ்சுக்க.
இதுல அப்படியே நீ இரு இருங்க.
நெருப்பு இருக்கக்கூடிய கோயில் அதெல்லாம் ஒரு மனுஷன் எடுத்துக்காக அதை எடுத்து கணக்கு எடுத்து வச்சுக்கிறான்.
இப்படியே கணக்கு பண்ணா கூட ஆம்பளை கோயில் 40 தான் வருது, பொம்பளை கோயில் தான் அதிகமா இருக்குது.
ஆ ஆ
அப்ப கூட பொம்பளை தான் பெருசு.
ஏய், இதற்கு ஏதுடா கோயில்? எல்லாம் எங்க போனாலும் திரௌபதி அம்மன் கோயில் தான் ஒரு நெருப்பு இருக்குது.
சரி, அதை விட கொண்டாந்துற அப்படி வந்து நில்லு.
அம்மனுக்கு சரி. அதனால
நல்ல புள்ள.
ஆமா, என்ன பண்ணுங்க?
இப்ப உடம்புல இருக்கக்கூடிய சக்தி,
ஆமா.
ஆமா,
இவன் உடம்புல இருக்கக்கூடிய
சக்தி இருந்தா கையை காலை ஆட்ட முடியும், நடக்க முடியும், தீவம் போக முடியும், எல்லாம் வரும்.
வா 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 அப்படிதான் நில்லு, அப்படிதான் நில்லு,
என்ன சக்தி இருக்கணுங்க.
ஆ ஆ ஆ
அப்படிதான் நில்லு. ஒன்று நேரம் ஆனால் கூட ஆகட்டும். இந்த உடம்புல இருக்கக்கூடிய உயிர் என்னது?
ஆ ஆ ஆமா.
ஆமா, ஒண்ணு என்ன உயிர் இருந்தா புண்ணியம்.
ஜீவன், ஜீவன்.
ஆ ரைட்டு.
ஆமா,
இந்த ஜீவனை நான் இப்போ எடுத்துக்குவேன்.
ஆ
இவனுக்கு உயிரை கொடுத்து நீ உண்டாக்கணும், எழுப்பணும்.
குண்டோதரா, என்ன குண்டோதரா?
இரு இரு இரு, தலையெழுத்தா போச்சு.
என்ன என்ன
உங்க குடும்ப சண்டையில என் உயிரை எடுத்துட்டா?
நான் இருக்கேன்டா.
தேடே, என் வீட்டுல யார் போய் என் பொண்டாட்டி தாலி எடுத்துருவாளையா?
குண்டோதரா?
ஓ,
தாய் இருக்கிறேன். 10 மாதம் 300 நாள் சுமந்து பயனெடுக்கக்கூடியவள் யார்?
தாய் தாயின்னு என்னவே இப்ப வேணாம் வேணாம்.
நீ நான் இருக்கிறேன், நீ வேடா, நீ ஏன் பயப்படுற?
அப்ப அவர் உயிர் எடுத்தா நீ உயிர் கொடுப்பியா?
என்னை மிஞ்சி எதுவும் நடக்கவே முடியாது. நீ வா, தாய் இருக்கிற, நீ இருக்க, தாய் இருக்கும் போது ஏன் பயப்படுற?
சத்தியமா சத்தியமா உயிர் கொடுப்ப.
இந்த சத்தியமா தாண்டா வந்து வாடா.
நிச்சயமா உயிர் கொடுப்பான். நான் இருக்கும்போது நீ என்ன பயப்படுற?
நீ இக்கு வைக்கிற மாதிரி இருக்குது.
இந்த வயிற்றுல இப்ப ஒரு மூடை துக்குறோம் கூட இங்கிருந்து பக்கத்துல நடக்க முடியாது.
ஆமா.
10 மாசம் 300 நாள் சுமக்கிறோம் நாங்க தாய், தெரியுதா? அப்பெல்லாம் எப்படி இருக்குது உங்களுக்கு? வா பயிர்மா, நீ பயப்படாத. Don't care.
சரியா?
அப்படியா?
எடியாவா? என்ன ஊர்ல எடியா? அதுக்குள்ள மரியாதை குறைஞ்சி போச்சு.
நான் சொல்றது கேள, இந்த உயிர் கொடுத்துட்டு வச்சுக்க, அப்படியே சாகும்போது இழுத்து போச்சு கிடக்கும்.
ஆ ஆ ஆ ஆ
அந்த சக்தி இருந்தா தான் ஏந்து நடக்கும். இந்த உயிர் கொடுத்துனா புண்ணியம்.
பார்வதா எடியா எடுக்கலாமா?
சுவாமி, எடுத்துங்க.
ஓ மரகரம்.
ஓ இரியா, உயிரை எடுக்க சொல்லிட்டு நான் பர்மிஷன் கொடுத்துட்டேன் இல்லைன்னு.
ஆ
இப்ப இந்த மண்ணு தரையோட படுத்தனா சட்டப்புறம் மண்ணாயிடும்.
இது என்ன பண்ணுறா?
சாவர பேமானி பையனுக்கு சட்டை மண்ணாகுது, மூஞ்சில மண் ஏறுது.
ஏமா ஏதாவது ஒரு ஏன்னா பாய் கீய
நான் பார்க்க போறேன்.
இங்க யாருன்னா
வாங்கி அந்த
யார் போட்டு.
போட்டு.